ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா Simple Interest. So first வந்து பேசிக்காக ஃபார்முலா படிச்சுட்டு அதுக்கப்புறம் மோஸ்ட்லி எப்படி ஈஸியான வேலை சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்முலா பாருங்க, PNR by 100. So இதில் பி அப்படிங்கிறது என்னதுன்னா அசல், என் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ். இப்போ நான் கணக்கை கொடுத்த உடனே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து அந்த கணக்கில் வந்து அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து இயராக இருக்கா, இல்லாட்டா மந்த்தாக இருக்கா, இல்லாட்டா டேஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். ஸோ ஏன்னா நம்மளுக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஸோ இதில் வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பெர் இயர் இல்லாட்டா பெர் மந்த் இல்லாட்டா பெர் டே அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the கணக்கில் வந்து நம்மளுக்கு பெர் இயர் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நமக்கு மோஸ்ட்லி எந்த ப்ராப்ளமும் வராது. அதனால நம்ம காலம் வந்து எப்போவுமே எதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ்ல தான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒருவேளை நமக்கு இயர்ல இல்லைன்னா கூட அதை வந்து இயராக நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஆர் அப்படிங்கிறது என்னன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க அதுதான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் ஏ அப்படிங்கிறது அமௌண்ட். ஸோ அமௌண்ட் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா மொத்த தொகை. ஸோ டோட்டல் அமௌண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா அசலும் வட்டியும் சேர்ந்து தான் நம்மளுக்கு வந்து மொத்த தொகையாக வரும். ஸோ இப்போ நான் ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்குறேன் அப்படின்னா அது ஒரு 5 வருஷத்துக்கு வட்டி போட்டு நம்ம டோட்டலாக எவ்வளோ செட்டில் பண்ணணுமோ அதுதான் வந்து டோட்டல் அமௌண்ட். ஸோ தொகை அப்படிங்கிறது எதுக்கு சமம் அப்படின்னா அசல் பிளஸ் வட்டி. ஸோ நம்மளுக்கு இந்த ஃபார்முலா ரொம்ப சிம்பிள், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபார்முலா தான் PNR by 100. இதில் நம்ம கால்குலேட் பண்ணுறது வந்து வட்டி எவ்வளவுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபார்முலா வந்து கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இது மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்ம வந்து கணக்குக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. ரூபாய் 5000க்கு 2 ஆண்டுகளில் 10% வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி என்ன? ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி கணக்கில் தனி வட்டி கூட்டு வட்டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கணக்கை நம்ம ரீட் பண்ணும் பொழுது தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கல. நார்மலாக வட்டி எவ்வளவுன்னு கேட்டிருந்தா கூட நம்ம தனி வட்டியாக தான் எடுத்து பண்ணணும். ஸோ இப்போ இதில் வந்து பாருங்க, கணக்கை ரீட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் அசல் எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டுகள், எத்தனை வட்டி வீதம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ 5000க்கு தான் கால்குலேட் பண்ணுறாங்க. அப்போ பி வந்து எவ்வளவு, அசல் வந்து 5000 ரூபாய். அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள், அப்போ என் அப்படிங்கிறது என்னது 2 இயர்ஸ் தான். வட்டி வீதம் அப்படிங்கிறது என்னது ஆர் வந்து 10% தான். ஸோ நமக்கு ஃபார்முலால கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க, தனி வட்டி. அப்போ Simple Interest எவ்வளோன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ டைரெக்டாக அந்த ஃபார்முலால மல்டிப்ளை பண்ணாலே போதும். ஸோ 5000 அதுக்கப்புறம் 2 10/100. ஸோ இது வந்து ஈஸியாக டைரெக்டாக கேட்டிருக்காங்க. 2 ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து 1000 தான் ஆன்சர். ஸோ இப்போ இதில் ஒருவேளை மொத்த தொகை கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம், 5000 கூடல இந்த 1000த்தை வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அடுத்த சம் பாருங்க. ரூபாய் 3600 15% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகள் 9 மாதத்திற்கு தனி வட்டியில் முதலீடு செய்தால் கிடைக்கும் வட்டி தொகையை காண்க. ஸோ இந்த கணக்குல நம்மளுக்கு பார்த்த உடனே அசல் எது 3000, எதை வந்து முதலீடு பண்றாங்க இல்லாட்டா எவ்வளோ கடன் வாங்குறாங்க, இதுதான் நம்மளுக்கு வந்து அசலா எடுத்துப்போம். ஸோ இப்போ 3500 தான் என்ன பண்றாங்க, முதலீடு செய்யறாங்க. அப்போ நமக்கு அசல் வந்து எவ்வளவு 3600.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்டுகள் பார்க்கும்போது 3 ஆண்டுகளும் அதுக்கப்புறம் அடிஷ்னல் 9 மாதங்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல, அதாவது நம்ம ஒரு வருஷம் பார்த்தோம், அதை வந்து ஆண்டுகள் ஃபுல்லா வந்து டைரக்டா ஆண்டுகள்ல தான் இருந்துச்சு. ஆனா இந்த கணக்குல பாருங்க, 3 ஆண்டுகள் பிளஸ் ஒரு 9 மாதம். அப்போ இதுக்கு ஃபுல்லாத்துக்கும் நம்ம வட்டி வந்து கால்குலேட் பண்ணணும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஆண்டு வட்டி வீதம் தான். அப்போ ஆர் அப்படிங்கிற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 15% ஆண்டு வட்டி தான். அப்போ நம்ம இதை காலத்தை எதா மாத்தணும்? ஆண்டா மாத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் மாதமா மாத்திட்டு அதுக்கப்புறம் ஆண்டா டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ 3 வருஷம், அப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? 12 மாசம். அப்போ 3 வருஷத்துக்குன்னா 36 மாசம், அதுக்கப்புறம் ஒரு 9 மாசம். அப்போ மொத்தம் எத்தனை? 45 மாதங்கள் வருதா? அப்போ 45 மாதங்களை ஆண்டா மாத்தணும் அப்படின்னா 12ஆல டிவைட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம கணக்குல எண்ணுக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ண வேண்டிய வேல்யூ என்னதுன்னா 45/12. அப்போ ஆரோட வேல்யூ தெரியும், என்னோட வேல்யூ தெரியும், பியோட வேல்யூ தெரியும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? வட்டி தொகை தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? இன்ட்ரெஸ்ட் தான் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இப்போ 3600 ஆண்டுகளுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 45/12 இன்ட்டு 15. ஸோ இப்போ இதில் வந்து பை 100, 2 0 கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு 12 12, 3 12 36. ஸோ இப்போ இதை நம்ம பிரித்து வச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு கணக்கு ஈஸியாக இது பண்ணலாம். ஸோ இப்போ 15க்கு 15 நம்மளுக்கு என்ன தெரியும்? 225ன்னு தெரியும். 225 9ஆல் மல்டிப்ளை பண்ணால் ஸோ 2025 தான் இதனுடைய வட்டி தொகை. நம்மளுக்கு கேட்டிருக்கதை பார்த்துக்கணும். வட்டி தொகை கேட்டிருக்காங்களா இல்லைன்னா மொத்த தொகை கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். நம்மளுக்கு வட்டி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ வட்டி எவ்வளவு அப்படின்னா 2025. ஸோ அடுத்த கணக்கு பாருங்க. ரூபாய் 50 ரூபாயை 8 மாதத்திற்கு தனி வட்டியில் மாதம் 1 ரூபாய்க்கு. ஸோ இப்போ இதில் வந்து கொடுத்துருக்காங்க மாதம் 1 ரூபாய்க்கு 5 பைசா வட்டி. ஸோ வட்டி கால்குலேட் பண்றது ஆண்டுக்கு கால்குலேட் பண்றாங்களா இல்லாட்டினா மந்த்லி வைஸா கால்குலேட் பண்றாங்களா அப்படிங்கிற வேர்டு முக்கியம். ஸோ இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பண்றாங்க? 50 ரூபாய் தான் முதலீடு செய்றாங்க. அப்போ அசல் எவ்வளவு? 50 ரூபாய். நம்மளுக்கு எவ்வளோ காலத்துக்கு? 8 மாதத்துக்கு. ஸோ மந்த்ஸு. இதை நம்ம இப்போ ஆண்டா மாத்தணுமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா ஆறு அப்படிங்கிற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 ரூபாய்க்கு. அப்போ 1 ரூபாய்க்கு எவ்வளோ பைசா வட்டி? 5 பைசா வந்து வட்டின்னு கொடுத்துருக்காங்க. அது பெர் மந்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மந்த்தாக கொடுத்ததுனால நமக்கு டியூரேஷனும் மந்த்தே இருந்துச்சுன்னா நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஒருவேளை இதுல இயர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணணும்? இயருக்கா சேஞ்ச் பண்ணணும். ஸோ ரெண்டுமே நமக்கு மந்த் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு இந்த விஷயத்துல நம்ம எதுவுமே கன்வெர்ட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்க, இந்த டேமை வந்து 1 ரூபாய்க்கு 5 பைசா அப்படின்னா என்ன அர்த்தம்? 100 பைசாவுக்கு 5 பைசா. ரெண்டுமே ஒரே டேமை மாத்தி வச்சுக்கணும். அப்போ வட்டி சதவீதம் எவ்வளவு? இன்டைரக்டா, அதாவது நமக்கு 5%, அதை தான் இன்டைரக்டா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 ரூபாய்க்கு 5 பைசா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தேவை 5% தான். ஸோ இதை சப்ஸ்டிட் பண்ணலாமா? என்ன கேட்டிருக்காங்கன்னா வட்டி தான் கேட்டிருக்காங்க. அப்போ வட்டிக்கு ஃபார்முலா என்னது? எல்லாத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ அசல் வந்து 50 ரூபாய், அதுக்கப்புறம் டியூரேஷன் வந்து 8 மாசம், வட்டி வந்து 5/100.
ஸோ அப்போ இதில் கிடைக்கக்கூடிய வட்டி எவ்வளவு? 20. இதில் நம்ம ஏன் வந்து மாதங்களை ஆண்டா கன்வெர்ட் பண்ணல அப்படின்னா அவங்க வட்டி கால்குலேட் பண்றதே மாதம் 1 ரூபாய். ஸோ மாதத்துக்கு மாதம் தான் வட்டி வந்து கால்குலேட் பண்றாங்க. அதனால நம்ம இதுல எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணல, அப்படியே டைரக்டாவே மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம். ஸோ அடுத்த கணக்கு பாருங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ராகுல் வந்து 4000 ஜூன் 7 2006ஆம் ஆண்டு கடனாக பெற்று 19 ஆகஸ்ட்ல இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு டேட் கொடுத்து டியூரேஷன் கொடுத்துருப்பாங்க. இல்லாட்டி நம்மளுக்கு இது வரைக்கும் பார்த்ததுல ஒண்ணு வந்து ஆண்டா கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டினா மாதமா கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுல வந்து பாருங்கன்னா ஒரு டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. ஜூன் 7ல இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் ஒரு டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல நம்மளுக்கு என்ன கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா டேஸ் தான், எத்தனை நாள்ல அவங்க திருப்பி செலுத்துறாங்க. அப்ப இதுல வந்து கடனா பெற்ற தொகை என்னது? அதுதான் அசல். அப்ப எவ்வளவு வரும்? 4000 ரூபாய். இப்போ நம்ம என் எவ்வளோ இயர், நம்ம நார்மலா இது வந்து ஆண்டு வட்டி தான். அப்போ நம்ம இதை இயருக்கா கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இப்போ இதுல வந்து ஈஸியா நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ எந்த மாதம் ஸ்டார்ட் பண்றாங்களோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஜூன்ல தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு இடைப்பட்ட நாட்கள், அப்போ ஜூன் வருமா, அதுக்கப்புறம் ஜூலை வரும், அதுக்கப்புறம் ஆகஸ்ட். அப்போ இதுல எவ்வளோ டேஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா கால்குலேட் பண்ணலாம். என்ன டேட்ல ஆரம்பிச்சிருக்காங்க? 7ஆம் தேதி. அப்போ நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள டேஸை வந்து கழிச்சிடணும். அப்போ அதை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா ஜூனுக்கு மொத்தம் எத்தனை நாள்? 30 நாள். அப்போ அதுல இருந்து என்ன டே கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே கழிச்சுக்கோங்க. பிளஸ் இது ஃபுல்லா நமக்கு கவர் ஆகுது, அதனால ஜூலைக்கு 31 நாள். ஆகஸ்ட் வந்து எத்தனாம் தேதி? 19ஆம் தேதி வரைக்கும். அப்போ என்ன டே கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இப்போ கழிச்சா 23 கிடைக்கும், இங்க வந்து 31 கிடைக்கும், இங்க வந்து 19 கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 73 கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த இடத்துல இந்த டேஸ் கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நமக்கு இந்த 365ஆல டிவைட் போகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம நார்மலாக இதை என்ன பண்ணுவோம், ஆண்டு வட்டி கொடுத்துருக்கிறதுனால இந்த 73 நாட்களை என்ன பண்ணணும், ஆண்டா மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும், மாதத்துல இருந்து ஆண்டா கன்வெர்ட் பண்ணிடுறதுக்கு 12ஆல டிவைட் பண்ணணும். நாட்கள்ல இருந்து ஆண்டா கன்வெர்ட் பண்றதுக்கு 365ஆல டிவைட் பண்ணணும். ஸோ இப்போ இது பாருங்க, 73 அப்படிங்கிறது கண்டிப்பா ரெண்டுக்குமே வந்து காமன் டைம் இருக்குது. ஸோ ஒரு 73 73 இங்க என்ன வரும் அப்படின்னா 5 73. மோஸ்ட்லி இந்த இடத்துல கேன்சல் ஆகுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம கணக்கை பார்த்தாலே இந்த இடத்துல நமக்கு திணறிச்சுன்னா கூட மோஸ்ட்லி வந்து 70 கிட்ட வருது அப்படின்னாலே 73 அந்த அளவுக்கு எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். ஸோ இயர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ என்னவா மாறிட்டு 1/5 மாறிட்டு. ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாமா? அதுக்கப்புறம் ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 5%. அப்போ 5/100. அப்போ எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும், 4000. இங்கே வந்து 1/5 மாற்றி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் 5/100. ஸோ 5 5 கேன்சல் ஆயிரும், 2 0 2 0 கேன்சல். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னது, வட்டி எவ்வளோ கிடைச்சிருக்குது, 40 ரூபாய் தான் வட்டி வந்து கிடைச்சிருக்குது. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அவர் எவ்வளவு தொகை செலுத்தி இருப்பார். அப்ப இந்த எவ்வளவு தொகை அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது, மொத்த தொகையை மீன் பண்ணுது. அப்போ அவர் ஆல்ரெடி வாங்கின கடன் வந்து 4000 ரூபாய், வட்டி எவ்வளவு கொடுத்துருக்காரு, 40 ரூபாய். அப்ப எவ்வளவு அமௌண்ட் திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு, 4040. ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்கும்போது ஆன்சர்ல 40 இருக்கும், 4000 இருக்கும், 4040 இருக்கும். அப்போ நம்ம தெளிவா வந்து வட்டி மட்டும் கேட்டிருக்காங்களா இல்லாட்டினா மொத்த தொகையும் கேட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணும்போது நம்மளுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. ஸோ அப்போ அவர் ரிட்டர்ன் பண்ண அமௌண்ட் எவ்வளவு? 4040. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்ததுல ஃபார்முலா யூஸ் பண்ணி பார்த்தோம். ஸோ அந்த பிஎன்ஆர் ஃபார்முலாவை வச்சு வட்டி கொடுத்துருப்பாங்க, அசல் அது ஏதாவது ஒரு டைம் கொடுத்தா கூட மாற்றி மாற்றி போட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ பார்க்க போறது வந்து மடங்குகள் கணக்கு. இதை பாருங்க, ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 12.5% ஆண்டு விகிதத்தில் 2 மடங்காகும் எனில் எத்தனை ஆண்டுகள்ல அந்த தொகை 2 மடங்காகும்? ஸோ இது அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இதை வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க, அது 12.5% நம்ம இன்ட்ரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எத்தனை ஆண்டுகள்ல அது 2 மடங்காகும் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் அவங்க ட்விஸ்ட் பண்றதுக்காக இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, NR equal to X minus 1 into 100. So இது என்ன ஃபார்முலா அப்படின்னா, என்னங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா ஆண்டுகள், ஸோ டியூரேஷன். ஆர் அப்படிங்கிறது என்னது? வட்டி வீதம். எக்ஸ் அப்படிங்கிறது மடங்கு. ஸோ இதுல ஒரு 3 டைப் வரும் இந்த மடங்குகள் கணக்குலயே. இப்போ நம்ம வார்த்தைகளை கவனிக்கும் போது ஆண்டுகளும் கணக்குல இருக்குது, வட்டி வீதமும் கணக்குல இருக்குது, மடங்கும் கணக்குல இருக்குது. இந்த 3 டேமுமே கணக்குல இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். அப்ப இதுல பாருங்க, நமக்கு கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை ஆண்டுகளில். அப்ப என்னோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? 12.5%. அப்ப 12.5% அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 25/2%. ஸோ இங்க நம்ம பர்சன்டேஜ் எல்லாம் நம்ம சிம்பிள்லாம் போடணும் அவசியம் கிடையாது, நம்பரை மட்டும் போட்டாலே போதும். அப்ப 25/2 அப்படியே போட்டுக்கோங்க. இங்க மடங்குங்கிறது நம்ம என்ன எடுத்துக்கோ? எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோமா? இங்க எத்தனை மடங்காகிறதுக்கு கேட்டிருக்காங்க? 2 மடங்காகிறதுக்கு. அப்ப 2 1 2 மைனஸ் 1 அப்படின்னா ஒரு 1, இங்க என்ன வரும்? 100. இப்போ இதை சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். 4 25 100. அப்ப n equal எத்தனை? 8. அப்ப 8 ஆண்டுகள். அப்போ இதுக்கு அர்த்தம் என்னது? ஒரு அமௌண்ட் வந்து 8 வருஷத்துல 12.5% வட்டி வீதம் கொடுத்தோம் அப்படின்னா அது எத்தனை மடங்கு ஆகுது? 2 மடங்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். சரியா? அப்ப இந்த ஒரே ஒரு ஃபார்முலா இது எப்பவும் ஞாபகம் வைக்கணும். ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க, வட்டி வீதமும் கொடுத்துருக்காங்க, மடங்குகளும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். சரியா? அடுத்த சம் பாருங்க. ஒரு தொகை 20 ஆண்டுகளில் தனி வட்டியில் 2 மடங்கானால் வட்டி சதவீதம் என்ன? ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்தோமா, அது கூட ரிலேட் பண்ணி பாருங்க. ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க, மடங்கு கொடுத்துருக்காங்க, வட்டி சதவீதம். இப்போ 3 டேமுமே வருது. அப்போ 3 டேமுமே வந்து ஃபார்முலா என்னது? NR equal to X minus 1 into 100. அப்போ என்னங்கிறது என்னது? 20 ஆண்டுகள். ஆர் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஆர் அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸுங்கிறது என்னது? 2 மடங்கு. அப்போ 2 மைனஸ் 1 என்ன ஆயிரும்? 1 இன்ட்டு 100. இப்போ 0 0 கேன்சல் பண்ணிக்கோங்க. கேன்சல் பண்ண 5. அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? 5%. ஸோ இது ஏன்னா இது அடிக்கடி நம்மளுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இந்த ஒரு ஃபார்ம் மட்டும் ஞாபகம் வச்சிங்க அப்படின்னா எப்படி கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும்.
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தொகை தனி வட்டியில் 10% ஆண்டு வட்டி வீதத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இது எத்தனை ஆண்டுகளில் அதன் அசலில்? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததுல பார்த்தோம் அப்படின்னா வெறுமனே ஒரு 2 மடங்காகும், 3 மடங்காகும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, அசலில் இத்தனை மடங்காகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப அசல்ல 0.125 மடங்கு ஆகும், அதுதான் இதனுடைய அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அசலில் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா இதுக்கும் அதே ஃபார்முலா தான். ஆனா என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த x - 1 அப்படிங்கிறது போடக்கூடாது. சரியா? இப்போ இதுல வந்து பாருங்க, என்னோட வேல்யூ எத்தனை ஆண்டுகள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன அப்படியே வச்சுக்கலாமா? ஆர் வந்து என்னது 10% தான். ஸோ 10/100ன்னு போட்டு நம்ம 100 அந்த பக்கம் மூவ் பண்ணிட்டோம், அதனால நமக்கு 10 தான் போடணும். எக்ஸுங்கிறது என்னது கொடுத்துருக்காங்க, எத்தனை மடங்கு, அப்போ 0.125, அதுக்கப்புறம் இன்ட்டு 100. ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா n equal என்ன கிடைக்குது, ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 1.25 ஆண்டுகள். ஸோ இதுக்கு வந்து நமக்கு 1.25 சொல்லிட்டு ஆண்டுகள் கணக்கில் இருக்காது. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம், 1 + 0.25ன்னு எழுதிக்கலாமா? அப்போ 1 + 0.25 0.25னா 25/100. அப்போ இதை 25ஆல கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1. அப்போ 1 + 1/4 என்ன இருக்கும், 1 1/4. ஸோ 1.25 வருஷத்துல தான் அது என்ன பண்ணுது, 0.125 மடங்கா மாறுது. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அதே ஃபார்முலா தான், நம்ம x - 1 மட்டும் போடலை. ஏன் நம்ம x - 1 போடலை அப்படின்னா அசலில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ ஒரு தொகை வந்து அதனுடைய அசல்ல இத்தனை டைம்ஸ் தான் மாறுது அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா என்னது, NR equal to X into 100. வெறுமனே அசலில் கொடுக்காம ஒரு தொகையானது 10% ஆண்டு வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 5 மடங்காகும் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா நம்ம இங்க என்ன பண்ணணும், x - 1 போடணும். இதுக்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது மூணாவது டைப். இதுல பாருங்க, ஒரு தொகை தனி வட்டியில் 5 ஆண்டுகளில் 2 மடங்கானால் எத்தனை ஆண்டுகளில்? ஸோ இப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னா மடங்கு ஒரு தொகை வந்து தனி வட்டியில் 5 ஆண்டுகளில் 2 மடங்காகினால் எத்தனை ஆண்டுகளில் 8 மடங்காகும்? ஸோ 2 வாட்டி மடங்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து வந்திருக்கா. அதே மாதிரி ஆண்டுகள் 5 ஆண்டுகளில் கொடுத்துட்டு எத்தனை ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. இதுல வட்டி வீதமும் இல்லை, அசலில் அப்படிங்கிற வார்த்தையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இதுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா அதே ஃபார்முலா தான் கொஞ்சம் அல்டர் பண்றோம். N1 by N2 equal to, so இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. N1 by N2 equal to x1 minus 1 divided by x2 minus 1. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த ஃபார்முலா தான். NR equal to x minus 1 into 100 தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்காக நான் எல்லாத்தையும் 1ன்னு எடுத்துக்கிடுறேன். இதே இது செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறதுனால இதை வந்து 2ன்னு எடுத்துக்கிடுறேன். இப்போ இதை அப்படியே டிவைட் பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு 100 கேன்சல் ஆயிரும். ஆர் வந்து சேம் வட்டியை பத்தி எதுவுமே கொடுக்கல அப்படின்னா வட்டி வீதம் ஒரே வட்டி வீதம் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அது கேன்சல் ஆயிரும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? N1 by N2 equal to X1 minus 1 divide by அதே தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒருவேளை மறந்துட்டுனா கூட இந்த ஃபார்மேட் ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை கொண்டு வந்துடலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம சம்ம பார்த்து எதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை சப்ஸ்டிட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கக்கூடியதை வந்து N1 எடுத்துக்கணும். அப்போ 5 ஆண்டுகள்ல, அப்போ அதை தான் நம்ம N1 எடுத்துக்கணும். 5, அது எத்தனை மடங்காகுது? 2 மடங்காகுது. அப்போ X1 வந்து என்ன? 2. அப்போ 2 மைனஸ் 1 என்னவாயிரும்? 1ஆயிரும். கீழே N2 எத்தனை ஆண்டுகளில் அதுதான் கேட்டிருக்காங்க. அப்போ N2 அப்படியே போட்டுக்கலாம். X2 minus 1 என்ன வரும்? 8 மடங்காகும் அப்படின்னா இங்க வந்து 7. அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. N2 equal என்னது? 35. ஸோ எத்தனை ஆண்டுகள்ல 8 மடங்காகுது? 35 மடங்குல 8 மடங்கு ஆகுது. ஸோ இந்த மாதிரி 2 வாட்டி மடங்கு கொடுத்துருப்பாங்க, 2 வாட்டி ஆண்டு. ஆண்டுகளும் மடங்குகளும் மட்டும்தான் இருக்கும், வட்டி வீதமும் இருக்காது, அசல் அப்படிங்கிற ஏதோ ஒரு வார்த்தையுமே இருக்காது. அப்படின்னா ஃபார்முலா வந்து N1 by N2 equal to X1 minus 1 divide by X2 minus 1. So அதே மாதிரி பாருங்க, ஒரு அசல் தனி வட்டியில் 15 வருடங்களில் 3 மடங்காகிறது அப்படின்னா எத்தனை வருடங்களில் 5 மடங்காகும்? ஸோ இதுக்கும் அதே மாதிரி தான். அப்புறம் ஃபார்முலா என்னது? N1 divided by N2 equal to X1 minus 1 divided by X2 minus 1. So இப்போ இதை சப்ஸ்டிட் பண்ணுங்க. 15 வருடங்கள், அப்போ என்ன வரும்? 15 ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாமா? அதுல எத்தனை மடங்கு ஆகுது? 3 மடங்கு. அப்போ 3 மைனஸ் 1 என்னவாயிரும்? 2. N2 தான் நம்மளுக்கு தெரியாது கேட்டிருக்காங்க. எத்தனை மடங்காகும்? 5 மடங்காகும். அப்போ என்ன பண்ணணும்? 4. ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ணுங்க. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுனா N2 equal to 30. இப்போ 30 வருடங்களில் 5 மடங்காகிறது. ஸோ அடுத்த கொஸ்டின். இப்போ இது வரைக்கும் பார்த்தது ஒரு மாடல். அப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 செட்டாக பார்த்துருக்கோம். ஒன்று ஃபார்முலா யூஸ் பண்ணி, ரெண்டாவது இந்த மடங்குகள் கணக்கு, மடங்குலேயே ஒரு 3 டைப் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பாருங்க, ஒரு தொகை தனி வட்டியில் 5 ஆண்டுகளில் 5200 ஆகவும் 7 வருடங்களில் 5680 ஆகவும் ஆனால் வட்டி வீதம் எவ்வளவு? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ 5 வருஷத்துல அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு அசல் வந்து 5 வருஷத்துல 5200 ஆகுது. அப்ப இந்த 5200 அப்படிங்கிறது என்னது? அசலும் வட்டியும் சேர்ந்த மொத்த தொகை தான். அது எவ்வளவு வருஷத்துல? 5 வருஷத்துக்கான மொத்த தொகை வந்து 5200. அதே மாதிரி 7 வருடங்களில் 5680 அப்படின்னா 7 வருஷத்துல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை தான். அப்போ நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மொத்த தொகை எத்தனை வருஷத்துல? 5 வருஷத்துல. அதனால அதை மீன் பண்றதுக்காக A5 போட்டுக்கிடுறேன். இப்போ இதுல என்னெல்லாம் இருக்குது? அசலும் இருக்குது, 5 வருஷத்துக்கான வட்டியும் இருக்குதா? அதே மாதிரி A7 அப்படிங்கிறது என்னது? 7 வருஷத்துக்கான மொத்த தொகை. இதுல என்னெல்லாம் இருக்குது? அசல் வந்து ஒரே அசல் தான், ஏன்னா ஒரு தொகை தான். 5 வருஷத்துல இவ்வளவு மாறுது, 7 வருஷத்துல இவ்வளவு மாறுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டுலயுமே நம்மளுக்கு எது காமனா இருக்கும்? அசல் வந்து காமனா இருக்கும். இதுல வந்து 7 வருஷத்துக்கான வட்டி. ஸோ உங்களுக்கு புரியும்படியா எக்ஸ்பிளைன் பண்றேன், அதுக்கப்புறம் நீங்க சிம்பிளாவே போட்டுடலாம். ஸோ இப்போ இதுல வந்து பாருங்க, இதை நம்ம கேன்சல் பண்ணணும் அப்படின்னா அசல் வந்து கேன்சல் ஆயிரும். இப்போ அமௌண்ட் எவ்வளவு? 5 வருஷத்துக்கு வந்து 5200 கொடுத்துருக்காங்க, 7 வருஷத்துக்கு 5680 கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா இதுல என்ன கிடைக்கும்?
7 வருஷத்துக்கான வட்டியில இருந்து 5 வருஷத்துக்கான வட்டியை கழிச்சிருவோம். அப்போ மீதி எத்தனை கிடைக்குது? 2 வருஷத்துக்கான வட்டி கிடைக்கும். அப்போ அசல்ங்கிறது ரெண்டுலையுமே காமன் அப்படிங்கிறதுனால ரெண்டுலையுமே கேன்சல் ஆயிரும். அப்போ 2 வருஷத்துக்கான வட்டி தானே கிடைக்கும். ஸோ அப்போ இதுல பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சுக்கோங்க. 5680ல இருந்து 5200 கழிச்சிட்டோம் அப்படின்னா 084. அப்போ 2 வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? 480. இப்போ தனி வட்டியில பார்க்கும் போது இதுல கான்செப்ட் என்னது அப்படின்னா, ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வருஷா வருஷம் அதே வட்டி தான் வந்துகிட்டே இருக்கும். வட்டி என்ன செய்யாது, கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது. அப்ப 2 வருஷத்துக்கு 480 ரூபா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு கிடைக்கும்? இதுல பாதி தானே கிடைக்கும். அப்ப 240 ரூபா தான் ஒரு வருஷத்துக்கான வட்டி. அப்ப இதுல வந்து பாருங்க, அப்ப 5 வருஷத்துக்கான மொத்த தொகை வந்து 5200 ரூபா. இப்ப இதுல என்னெல்லாம் இருக்குது? அசலும் இருக்குது, 5 வருஷத்துக்கான வட்டி. அப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி 240 ரூபாய் அப்படின்னா 5 வருஷத்துக்கு என்ன பண்ணலாம்? அது 5ஆல மல்டிப்ளை பண்ணலாமா? அப்ப இதுல வந்து 5200 ஈக்குவல் டு பி பிளஸ் 1200. இப்போ பியோட வேல்யூ என்ன கிடைக்கும்? 5200ல இருந்து 1200 கழிச்சிட்டோம் அப்படின்னா 4000 ரூபாய். ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? அதாவது மொத்தம் அசல் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அசல் வந்து 4000 ரூபாயா? இப்போ நம்மளுக்கு கேட்டிருக்கிறது வட்டி வீதம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ வட்டி வீதத்துக்கு ஃபார்முலா எங்க இருந்து வரும்? I equal to PNR by 100. இப்போ இதுல ஐயோட வேல்யூ தெரியும், பியோட வேல்யூ தெரியும், என்னோட வேல்யூ தெரியும். அப்போ இதுல ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணுங்க. நான் இப்போ ஐ அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கான வட்டின்னு எடுத்துக்கிட்டேன். அப்போ நம்ம என் என்ன போடணும்? 1 தான் போடணும். ஸோ இப்போ இதுல வந்து பாருங்க, so I1 equal to PNR by 100ன்னு எடுத்துக்கிட்டேன். ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? 240ஆ? அசல் எவ்வளவு? 4000 ரூபாய். என் அப்படிங்கிறது நான் ஒரு வருஷத்துக்கான வட்டி எடுத்தேன்னா இங்கே 1 தான் போடணும். 6 தான் தெரியாது, அதை 6 அப்படியே வச்சுக்கலாம். 100ஆல டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே கேன்சல் பண்ணால் 1 நாள் 4, 6 நாள் 24. அப்போ ஆறோட வேல்யூ என்னது? 6%. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ தனி வட்டியில் அப்படிங்கும்போது வருஷா வருஷம் ஒரே வட்டி தான் வரும். ஃபர்ஸ்ட் வருஷம் என்ன கிடைக்குதோ அதோட 2 மடங்கு தான் அடுத்த வருஷம் கிடைக்கும். மூணாவது வருஷத்துக்கு 3 மடங்கு தான் கிடைக்கும். இந்த மாதிரி தெரிஞ்சாலே ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த சம் பாருங்க. ஒரு தொகை தனி வட்டியில் 3 வருடங்களில் 16,800ஆகவும் 5 வருடங்களில் 18,000ஆகவும் மாறினால் வட்டி சதவீதம் என்ன? ஸோ இப்போ இதுவும் அதே மாடல் தானே. அப்போ நம்மளுக்கு இந்த 16,800 இது நம்ம ரொம்ப சிம்பிளாக அந்த ஃபார்மெட்லாம் போகாம கூட சால்வ் பண்ணலாம். பெரிய நம்பரை மேலே போட்டுக்கோங்க, சின்ன நம்பரை கீழே போட்டுக்கோங்க. நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும், இந்த 18,000 அப்படிங்கிறது என்னது? 5 வருஷத்துக்கான அமௌண்ட். அப்போ 5 வருஷத்துக்கான அசலும் இருக்கும், அதே மாதிரி 5 வருஷத்துக்கான வட்டியும் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போ வந்து கழிச்சுக்கோங்க. கழிச்சோம் அப்படின்னா ஸோ 1200 வருது. ஸோ 1200 அப்படிங்கிறது இப்போ இது இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னது? இது 3 வருஷம், இது வந்து 5 வருஷத்துக்கான தொகை, இது வந்து 3 வருஷத்துக்கான தொகை. அப்ப இந்த 1200 அப்படிங்கிறது என்னது? 2 வருஷத்துக்கான வட்டி. இது மட்டும் நம்மளுக்கு கழிச்சாலே நம்மளுக்கு மைண்டுக்கு வந்துடணும். அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு வரும்? 600 ரூபாய் ஒரு வருஷத்துக்கான வட்டி. அப்ப இங்க கொடுத்துருக்கக்கூடிய அமௌண்ட்ல ஏதாவது ஒரு அமௌண்ட் எடுத்துக்கலாம். நான் 18,000 எடுத்துக்கிடுறேன். அப்ப 5 வருஷத்துல நம்மளுக்கு மொத்த தொகை என்ன கிடைக்குது? 18,000 கிடைக்குது. அப்ப இந்த 18,000த்துல என்னதெல்லாம் இருக்குது? அசலும் 5 வருஷத்துக்கான வட்டி. அப்போ ஒரு வருஷத்துக்கு வட்டி 600 ரூபாய் அப்படின்னா 5 வருஷத்துக்கு என்ன வரும்? 3000 ரூபாய் வரும். அப்ப இந்த 18,000த்துல எதெல்லாம் அடங்கி இருக்குது? அசலும் 5 வருஷத்துக்கான வட்டி 3000மும் அடங்கி இருக்குது. அப்போ அசல் அப்படிங்கிறது என்ன வரும்? 15,000 ரூபாய். அப்ப அசல் தெரிஞ்சுட்டு அப்படின்னாலே நம்ம என்ன செஞ்சிடலாம்? ஈஸியா வந்து வட்டி வீதம் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப நான் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிடுறேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 600 ரூபாய் வட்டி. அசல் எவ்வளவு? 15,000 ரூபாய். டியூரேஷன் எவ்வளவு? 1 தான். ஆரோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். இப்போ 6 அப்படியே போட்டுக்கோங்க, பை 100. இப்போ 2 ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாமா? இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 5ஆல கேன்சல் பண்ணும்போது 3 கிடைக்கும், இங்கே 12 கிடைக்கும், இங்கே வந்து 4. ஸோ அப்போ ஆரோட வேல்யூ என்ன கிடைக்குது? 4%. அப்போ இந்த மாதிரி 3 வருடங்களில் 5 வருடங்களில் மொத்த தொகை கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன 2 இயர் கொடுத்துருக்காங்களோ அந்த டிஃப்ரென்ஸ். அப்போ 3 இயருக்கும் 5 இயருக்கும் டிஃப்ரென்ஸ் என்னது? 2 வருஷம் தான். அமௌண்ட் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற 2 வருஷத்துக்கான வட்டி. அதுல வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி கண்டுபிடிச்சிட்டு அசல் கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த 16 ஏதாவது ஒரு அமௌண்ட் எடுத்துக்கலாம். அப்போ அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு மொத்தம் எத்தனை வருஷத்துக்கான வட்டியை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அசல் வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலா PNR ஃபார்முலால போட்டீங்க அப்படின்னா வட்டி சதவீதம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ அடுத்த கணக்கு பாருங்க. தனி வட்டியில் அசல் 4000 4 ஆண்டுகளில் 4800 ஆகிறது. வட்டி 1% உயர்த்தப்பட்டால் தொகை வந்து 4 ஆண்டுகளில் எவ்வளவு ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கணக்குல எவ்வளவு உயர்த்துறாங்க அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சாலே போதும். ஸோ இப்போ பாருங்க, அசல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 4000 கொடுத்துருக்காங்க. 4 வருஷத்துல அது வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து என்ன கிடைக்குதுன்னா 4800 கிடைக்குது. இப்போ நமக்கு ஆர் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு ஆர் இருந்திருக்கும், அது நம்மளுக்கு இப்ப தேவை கிடையாது. ஆரோட வேல்யூ எவ்வளவு இன்க்ரீஸ் பண்றாங்க? 1% இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்ப நம்ம இந்த கணக்குல இந்த மாதிரி உயர்த்தப்பட்டால் அந்த தொகை வந்து என்னவா சேஞ்ச் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு 1% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு டோட்டல் கூட ஆட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியா ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ இப்போ பாருங்க, அசல் வந்து 4000 ரூபாய் தான். வட்டி எவ்வளவு உயர்த்துறாங்க? 1%. அதனால 1 எடுத்துக்கிறேன். எத்தனை ஆண்டுகளுக்கு? 4 ஆண்டுகளுக்கு. ஸோ இப்போ கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது? 160 ரூபாய் கிடைக்குது.
அப்ப என்ன அர்த்தம்? 1% 4000க்கு 4 வருஷத்துல 1% எவ்வளவு? 160. அப்புறம் 1% இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவுதான் இன்க்ரீஸ் ஆகும்? 160 தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட் எவ்வளவு? 4800. அது கூட ஒரு 160 ஆட் பண்ணுங்க, 4960 தான். இந்த மாதிரி ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இல்லாட்டினா தேவையில்லாம நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வட்டி கண்டுபிடிச்சிட்டு ஆரோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் அந்த 1% ஆட் பண்ணி கண்டுபிடிக்கிறத விட எவ்வளோ இன்க்ரீஸ் பண்றாங்களோ அதுக்கான வேல்யூ என்னன்னு மட்டும் கண்டுபிடிச்சாலே ஈஸியா வந்து நம்ம வந்து போடணும். இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா பாருங்க, நமக்கு நார்மலா வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்னது? PNR by 100 தானே. இப்போ பாருங்க, இப்போ இதுல வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட்ல வந்து PN ஆரோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்போ R 100 எடுத்துக்கலாமா? இப்போ உள்ள கொண்டு மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? PNR by 100 plus PN by 100. நம்ம இந்த இதுதான் பண்றோம். அப்போ இது வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்ச வட்டிக்கான டோட்டல் வேல்யூ கொடுத்துட்டாங்க. நம்ம எப்போ இது மட்டும் கண்டுபிடிச்சா போதும், 1%க்கான வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சிட்டு ஆட் பண்ணாலே போதும். அப்போ இவ்வளவு தூரம் சுத்தாம நம்ம டைரக்டாவே எவ்வளோ சதவீதம் உயர்த்திருக்கிறாங்களோ அந்த வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சிட்டு டோட்டல் அமௌண்ட் கூட ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 5 செகண்ட்லயே நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ அடுத்த சம், ஸோ இந்த சம் பாருங்க. ரூபாய் 86,000 இரண்டு பங்குகளாக பிரிக்கப்பட்ட முதல் பங்கை ஆண்டுக்கு 15% தனி வட்டியில் 4 வருடங்களுக்கும், இரண்டாவது பங்கை ஆண்டுக்கு 20% தனி வட்டி விகிதத்தில் 3 ஆண்டுகளுக்கும் விட்டதில் இரண்டிலும் ஒரே தனி வட்டி கிடைத்தது எனில் அந்த இரண்டு பங்குகளின் விகிதம் என்ன கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்லயும் கேட்பாங்க. இப்போ ஈக்குவலா தனி வட்டி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கீவேர்டு வந்து கொடுத்திருப்பாங்க. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஒரே தனி வட்டி. அப்போ ஒரு அமௌண்ட்டை ரெண்டா பிரிக்கிறாங்க, சரியா? அப்போ நம்மளுக்கு நம்ம ரெண்டு அமௌண்ட் பார்ட் 1 பார்ட் 2ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பார்ட் 1ஐயும் பார்ட் 2ஐயும் ஆட் பண்ணா நமக்கு எவ்வளவு கிடைக்கணும்? 86,000 ரூபாய் கிடைக்கணும். இப்போ நம்மளுக்கு ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க, அதனால சிம்பிள். நம்ம இந்த 86,000 உள்ள கொண்டு வரணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ இதுல பார்ட் 1க்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை நான் I1 எடுத்துக்கிடுறேன். அதே மாதிரி பார்ட் 2க்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை I2ன்னு எடுத்துக்கிடுறேன். இப்போ என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? I1உம் I2வும் ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. அப்போ I1ஓட ஃபார்முலாவும் I2ஓட ஃபார்முலாவும் ஈக்குவல். அப்போ இயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பார்ட் 1க்கு எவ்வளோ இயர் கொடுத்துருக்காங்க? 4 வருஷம் கொடுத்துருக்காங்க. பார்ட் 2க்கு வந்து 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பார்ட் 1க்கு 15% கொடுத்துருக்காங்க, பார்ட் 2க்கு வந்து 20. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நம்ம இரண்டையும் ஈக்குவேட் பண்ணணும். அவ்வளோதான் இந்த கணக்கு. ஸோ எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க. நம்மளுக்கு I1 equal to I2 தான் கண்டிஷன். அப்போ I1ஓட ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா P1 into 4 into 15 by 100. அதே மாதிரி இந்த பக்கம் P2 into 3 into 20 by 100. ஏன்னா நம்மளுக்கு கண்டிஷன் என்னது? I1 equal to I2. I1ஓட value இந்த சைடு எழுதிட்டோம், I2ஓட இந்த வேல்யூ இந்த சைடு எழுதிட்டோம். ஸோ இப்போ நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம்.
So P1 equal to P2ன்னு கிடைக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டுமே ஈக்குவல் ஷேரிங் தான். அப்போ அதோடைய பங்குகளின் விகிதம் என்னது? 1:1 தான் ஆன்சர். ஒருவேளை நம்மளுக்கு நம்பர்ஸ் வந்து மாறும்போது வேற ஆன்சர் கிடைக்கலாம். ஸோ இப்போ இதில் கேன்சல் பண்ணும்போது நம்மளுக்கு 1:1 தான் கிடைக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ இதே இது நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டாங்க அப்படின்னா இதில் மொத்த பங்கு எவ்வளவு? ரெண்டு தான். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் டோட்டலாக ரெண்டு ஷேர் தான். இதோடைய வேல்யூ தான் நம்மளுக்கு என்ன வரும்? 86,000. அப்போ 86,000த்தை ரெண்டால டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? ஏயோடைய அந்த பார்ட் ஒன்னுடைய ஷேர் எவ்வளவு, பார்ட் டூ உடைய ஷேர் எவ்வளோன்னு கிடைச்சிரும். ஒருவேளை நம்மளுக்கு வேற வேல்யூ வந்துச்சுன்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ 3:2 வந்திருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ எவ்வளோ பங்கு? மொத்தம் டோட்டலாக அஞ்சு. அப்போ இந்த 86,000த்தை என்ன பண்ணணும்? அஞ்சா பிரிக்கணும். அப்போ 86,000த்தை அஞ்சா பிரிச்சுட்டு மூணு பார்ட் ஒன்னோடைய ஷேரிங் வேணும்னா மூணால மல்டிப்ளை பண்ணணும். பார்ட் டூவோடைய ஷேரிங் வேணும்னா ரெண்டால மல்டிப்ளை. ஸோ அமௌண்ட் கேட்டாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ரேஷியோ கேட்டாலும் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். ஓரளவு Simple Interest வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.